2014 பிப்ரவரி மாசம் பவதாரணியோட தம்பி இருக்கார்ல யுவன் சங்கர் ராஜா. யுவன் சங்கர் ராஜா என்ன சொல்றாருன்னா, யுவன் சங்கர் ராஜா நானு ஒரு இந்து மதத்துல தான் இருந்தேன். ஆனா 2015 பிப்ரவரி மாசத்துல இருந்து யுவன் சங்கர் ராஜா நானு முஸ்லீமுக்கு கன்வெர்ட் ஆகுறேன். இனிமேல் என்னுடைய பேரு யுவன் சங்கர் ராஜா கிடையாது, என்னோட பேரு அப்துல் ஹாலிக் அப்படின்னு யுவன் சங்கர் ராஜா ஒரு அப்டேட்டை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் யுவன் சங்கர் ராஜா 2015 ஜனவரி 1ஆம் தேதி ஒரு முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்றாரு. அதுக்கப்புறம் யுவன் சங்கர் ராஜாவுக்கும் அந்த முஸ்லீம் பொண்ணுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. யுவன் சங்கர் ராஜா அந்த முஸ்லீம் பொண்ணை மூணாவது முறையா கல்யாணமும் பண்றாரு. யுவன் சங்கர் ராஜாவுக்கு இதுக்கு முன்னாடி 2 டைம் கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆயிருக்கு. இதை பார்த்த யுவன் சங்கர் ராஜாவோட அப்பா இளையராஜா இருக்காருல்ல, அவரு யுவன் சங்கர் ராஜா மேல பயங்கர கோபம். யுவன் சங்கர் ராஜாவை இளையராஜா குடும்பத்துக்குள்ள சேர்த்துக்கல. அதாவது யுவன் சங்கர் ராஜாவோட அப்பா இளையராஜா யுவன் சங்கர் ராஜாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் யுவன் சங்கர் ராஜாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பதான் இந்த பவதாரிணி இருக்காங்கல்ல, இந்த பவதாரிணி யுவன் சங்கர் ராஜாவை ஏத்துக்கிட்டு யுவன் சங்கர் ராஜா விஷயத்தை பத்தி இளையராஜா கிட்ட, அதாவது யுவன் சங்கர் ராஜா அப்பா கிட்ட தெளிவா பேசி எக்ஸ்பிளைன் பண்ணி யுவன் சங்கர் ராஜாவை வீட்டுக்குள்ள சேர்த்திக்கிட்டாங்க. இப்படி யுவன் சங்கர் ராஜா மேல பவதாரிணி அவ்வளோ பாசம் வச்சிருந்தாங்க. ஆனா பவதாரிணி இலங்கையில புற்றுநோயால இறந்து கிடக்குறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல பவதாரணிக்கு கணையம் இருக்குல்ல வயிற்றுல, அந்த கணையத்துல ஒரு கல்லடைப்பு இருந்திருக்கு. ஆரம்பத்துல அந்த கல்லடைப்பை கண்டுபிடிச்சு அந்த கல்லடைப்பையும் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பவதாரணி வயிற்றுல சின்னதா வயிற்று வலி இருந்திருக்கு. ஆனா பவதாரணி அந்த வயிற்று வலியை போக்குறதுக்காக, அந்த வயிற்று வலி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரீசன்னால நிறைய மாத்திரைகள் சாப்பிட்ருக்காங்க. மாத்திரையை சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த டைம்ல வலி கொஞ்சம் கம்மியா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வயிற்றுல புற்றுநோய் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாக ஆரம்பிச்சிருக்குது. அப்போ பவதாரணியோட உடம்பு பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருந்துச்சு. அந்த புற்றுநோய் வர ஆரம்பிச்சதுல இருந்து அப்படியே உடல் எடை பாத்தீங்கன்னா மெலிஞ்சிட்டாங்க.
ரொம்ப முடியாம சின்சியரா சிவியர் ஆனதுக்கு அப்புறம் தான் பவதாரணிக்கு புற்றுநோய் 4வது ஸ்டேஜை கடந்து போயிருச்சு அப்படின்னு தெரிய வருது. ஸோ இப்படி இருக்கும் பொழுது பவதாரணியும் இளையராஜாவோட பையன் யுவன் சங்கர் ராஜாவும் பயங்கர க்ளோஸாக இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது யுவன் சங்கர் ராஜா இன்னைக்கு ஒரு போஸ்ட் போட்டு, யுவன் சங்கர் ராஜா நான் என்னோட அக்கா பவதாரணியை ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு.